பெலமாரனஅள்ளியில் மாற்று கட்சியினர் கொ.ம.தே.கவில் இணையும் விழா நடைபெற்றது. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே பெலமாரனஅள்ளி கிராமத்தில் மாற்று கட்சியினர் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியில் இணையும் விழா தர்மபுரி மேற்கு மாவட்ட செயலாளர் ஆனந்தகுமார் தலைமையில் நடைபெற்றது. மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அசோகன், மண்டல இளைஞரணி செயலாளர் ராஜா, மாவட்ட பொருளாளர் ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் பாலக்கோடு, மாரண்டஅள்ளி, பெலமாரனஅள்ளி உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட ஊராட்சிகளைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன் தலைமையில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். புதியதாக கட்சியில் இணைந்தவர்களுக்கு கட்சி துண்டு அணிவித்து வரவேற்றார். தொடர்ந்து பேசியவர் மாநில பொதுச் செயலாளர் ER ஈஸ்வரன் அவர்கள் வழிகாட்டுதல்படி நடைபெற்ற இவ்விழாவில் மாற்றுக் கட்சியினர் இணைவு நமது சமுதாயத்திற்கு பெரும் பலம் அளிப்பதாக தெரிவித்தார். மேலும் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்பட்டு வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் தலைவர் அடையாளம் காட்டும் வேட்பாளர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து கூட்டணிக்கு பலம் சேர்க்க வேண்டுமென கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் இளவரசன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் காமராஜ், மாவட்ட மாணவரணி செயலாளர் காமராஜ், மாவட்ட விவசாய அணி செயலாளர் சின்னதுரை, மாவட்ட துணை செயலாளர் சம்பத், ஒன்றிய செயலாளர்கள் முத்துக்குமார், சிலம்பரசன், செல்வகுமார், ஊர்கவுண்டர் சங்கர், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் மனோகரன், கிழக்கு மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் சிவபிரகாசம், இளைஞரணி கிருஷ்ணன், மகளிரணி மாதம்மாள் மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர கிளை பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் ரமேஷ் நன்றி தெரிவித்தார்.